சர்க்கம் 9. மந்தரையின் வசப்பட்டாள் கைகேயி. இவ்வாறு மந்தரை சொல்லியதை கேட்ட கைகேயி கோபம் வீசும் முகத்துடனும் நீண்டதாக உஷ்ண பெருமூச்சு விட்டுக்கொண்டும் மந்தரையை பார்த்து சொன்னாள். நான் இப்போதே ராமனை காட்டிற்கு அனுப்பி வைக்கிறேன். விரைவில் இளவரசனாக பரதனுக்கு முடிசூட்டுகிறேன். மந்தரையே, இப்படி நடப்பதற்கு என்ன உபாயம் என்பதை ஆலோசித்துச் சொல். பரதனுக்கு அரசு கிடைக்க வேண்டும், ஒருபோதும் ராமனுக்கு கிடைக்க கூடாது. இவ்வாறு கைகேயி தேவியால் சொல்லப்பட்டவுடன் பாவத்திற்கு வழி காட்டுபவளும் ராமனுடைய மேன்மையை அழிக்க விரும்புபவளுமான மந்தரை கைகேயியை நோக்கி இவ்வாறு கூறினாள். கைகேயி தாயே, அம்மாடி, கேட்டுக்கொள். உன்னுடைய பிள்ளனை பரதன் மட்டுமே அரசு பட்டத்தை அடைவதற்கான வழியை இப்போது சொல்கிறேன், கவனமாக கேள். கைகேயி, உன் சம்பந்தமான ஒரு ரகசியத்தை முன்பு என்னிடம் சொல்லி இருக்கிறாய். அது உன் நினைவுக்கு வரவில்லையா? அல்லது என்னிடமிருந்து மறைக்க விரும்புகிறாயா? அல்லது என் வாயால் சொல்லி கேட்க விரும்புகிறாயா? உல்லாச பெண்ணே, நீ என்னிடம் சொல்லியதை என் வாய் மூலமாக கேட்க விரும்புகிறாய் என்றால் சரி, சொல்கிறேன். கேட்ட பிறகு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை பற்றி ஆலோசிக்கலாம். மந்தரையின் சொற்களை கேட்ட கைகேயி படுக்கையிலிருந்து சற்றே நிமிர்ந்து உட்கார்ந்து நீ சொல்லப்போவதை கவனமாக கேட்டு நடப்பேன் என்றபடி பின்வருமாறு கூறினாள். மந்தரையே, எந்த பாதையில் சென்றால் பரதனுக்கு ராஜ்யம் கிடைக்குமோ, ராமனுக்கு ஒருபோதும் கிடைக்காதோ, அப்படிப்பட்ட ஒரு நிச்சயமான வழியை எனக்கு காட்டு. இவ்வாறு கைகேயி கூறியதும் தவறான பாதையையே காட்டுபவளும் ராமனுடைய பெருமையை அழிக்க விரும்புபவளுமான கூனி பின்வருமாறு கூறினாள். முன்னொரு காலத்தில் தேவர்களுக்கும் அரசர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே போர் நிகழ்ந்த போது தேவ ரிஷிகளோடு உன்னுடைய பர்த்தா கணவர் உன்னையும் அழைத்து கொண்டு இந்திரனுக்கு உதவி செய்வதற்காக போனார். தேவி, தென் திசையில் தண்டகாரண்யத்தில் வைஜெயந்தம் என்ற புகழ்பெற்ற நகரத்தில் பெரிய மீன் கொடியை உடைய சம்பரன் என்னும் மகா மாயாவியான ஆற்றல் மிக்க அசுரன் இந்திரனுடன் போர் புரிந்தான். ஆனால் தேவர்களால் அவனை வெல்ல முடியவில்லை. அந்த மாபெரும் போரில் அடிபட்டு காயம்பட்டு கிடந்த வீரர்கள் களைப்படைந்து இரவில் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தபோது வேகமாக சென்று இழுத்து வந்து அவர்களை அரக்கர்கள் கொன்று அழித்தார்கள். அப்போது பெருந்தோழரான தசரத மன்னர் அசுரர்களோடு மாபெரும் போர் புரிந்தார். ஆனால் அவர்கள் சஸ்திரங்களால் தசரதரை துளைத்தெடுத்து விட்டார்கள். தேவி, தன் நினைவிழந்து கிடந்த அவரை போர்க்களத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து நீ காப்பாற்றினாய். அங்கேயும் வந்த அசுரர்கள் உன் கணவரின் உடலை சஸ்திரங்களால் காயப்படுத்தவே மேலும் பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்று காப்பாற்றினாய். அழகான தோற்றமுடையவளே, அஞ்சா நெஞ்சத்துடன் நீ செய்த சேவையால் மனம் மகிழ்ந்த அவர் உனக்கு 2 வரங்களை அளித்தார். தேவி, எனக்கு எப்போது தேவையோ அப்போது பெற்றுக்கொள்கிறேன் என்று நீ சொன்ன பதிலை காருண்யம் மிக்க உன் கணவர் அங்கீகரித்தார். கைகேயி, எனக்கு இந்த விபரமெல்லாம் தெரியாது. நீ முன்பு ஒரு சமயம் என்னிடம் சொன்ன பிறகுதான் தெரிந்து கொண்டேன். உன்னிடத்தில் உள்ள பேரன்பினால் இந்த வரலாற்றை நான் நினைவில் வைத்துக் கொண்டிருக்கிறேன். அந்த வரங்களை இப்போது பயன்படுத்து. உடனடியாக நீ என்ன செய்ய வேண்டுமென்றால், ராமனுடைய பட்டாபிஷேகத்திற்காக வந்து குவிந்து கொண்டிருக்கும் பண்டங்களை தடுத்து நிறுத்து. வந்து சேர்ந்து விட்டவைகளை திருப்பி அனுப்பு. உன் கணவரிடம் பரதனுக்கு பட்டாபிஷேகம், 14 ஆண்டுகள் நாட்டிற்கு வெளியே ராமன் இருப்பது என்ற 2 வரங்களையும் நீ கேள். 14 ஆண்டு காலம் ராமன் காட்டில் வசித்தால் உன் மகன் நாட்டில் நல்லாட்சி நடத்தி குடிமக்களின் ஆழமான அன்பை பெற்று நிரந்தர மன்னனாகி விடுவான். அஸ்வபதி மன்னரின் மகளே, உடனே நீ அழுக்கான ஆடைகளை உடுத்திக்கொண்டு பிணக்கு உள்ளவள் போலாகி கோபம் வரும்போது தங்குவதற்கென்றே விசேஷமாக அமைக்கப்பட்டுள்ள கோப கிரகத்திற்கு சென்று பாய்படுக்கை இல்லாமல் வெறுந்தரையில் படுத்துக்கிட. அவர் வந்தால் கண்ணால் ஏறெடுத்தும் பார்க்காதே. அவருடன் நீயாக பேசவும் பேசாதே. மன்னரை பார்த்ததும் உலகிலேயே நீ ஒருத்திதான் துக்கத்தில் மூழ்கியவள் என்பது போல நன்றாக வாய்விட்டு அழு. நீ உன் கணவருக்கு மிகவும் நெருக்கமானவள் என்பதில் எனக்கு சந்தேகமே இல்லை. உனக்காக என்றால் அவர் நெருப்பிலும் புகுந்து விடுவார். மன்னர் நீ கோபப்படும்படியான ஒரு காரியத்தை செய்யவும் மாட்டார். கோபத்தோடு நீ இருப்பதை வெறுமனே பார்த்து கொண்டிருக்கவும் மாட்டார். ஏன் உனக்கு பிரியத்தை கொடுக்கும் என்றால் மன்னர் தன் உயிரை கூட விட்டு விடுவார். நாடாளும் மன்னர் உன் விருப்பத்திற்கு மாறாக செய்ய துணியார். மெல்ல புரிந்து கொள்ளும் இயல்பினாலே மற்ற மனைவிகளை காட்டிலும் உன்னிடம்தான் மன்னனுக்கு அதிக பிரீத்தி. இந்த சௌபாகிய பலத்தை நினைத்துப் பார். மாணிக்கம், முத்து, தங்கம், பல்வகை ரத்தினங்கள் ஆகியவற்றாலெல்லாம் மன்னர் தசரதர் உனக்கு கொடுப்பார். ஆனால் அவைகளின் பக்கம் திரும்பி கூட பார்க்காதே. பெரும் பேருடையாளே, தேவாசுர யுத்தத்தின் போது கொடுக்கப்பட்ட 2 வரங்களை நினைவுபடுத்து. நீங்கள் கொடுத்த வரங்களைத்தானே நான் கேட்கிறேன் என்று சொன்னால் அவரால் மீற முடியாது. ரகுகுல திலகமான தசரதர் அவரே உன்னை தரையிலிருந்து தூக்கி நிறுத்தி வரம் கொடுக்க இசைவு தெரிவிக்கிறாரோ அப்போது சத்தியத்திற்குள் அவரை கட்டுப்படுத்து. இந்த வரத்தை கேள். ராமனை 9 5 சேர்ந்த 14 வருடங்களுக்கு காட்டில் இருக்கச் செய்யுங்கள். நாடாளும் உரிமை கொண்ட ஆணேறு பரதன் இந்த பூமண்டலத்தின் அரசனாக ஆக்கப்படட்டும். 14 ஆண்டு காலம் ராமன் கானகத்தில் இருந்துவிட்டால் உன் பிள்ளை பறந்து விரிந்து வேர்விட்டுக் கொண்டு ஆழமாக ஊன்றிக்கொண்டு 14 ஆண்டுகளுக்கு அப்புறமும் மன்னனாக நீடிப்பான். தேவி, ராமன் நாடு கடத்தப்பட வேண்டும் என்ற வரத்தை அவசியம் கேள். அழகியவளே, அப்படி செய்தால்தான் உன் மகனை பற்றிய உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். இவ்வாறு நாடு கடத்தப்பட்ட பின் ராமன் ராமனாக இருக்க மாட்டான். மக்கள் அவனை மறந்தே போய்விடுவார்கள். உன்னுடைய மகன் பரதனோ எதிரி என்று கருதத்தக்க அந்த ஒருவனும் நாட்டை விட்டு போய்விட்டதால் நாட்டில் இல்லாமல் போகவே கவலை ஒழிந்தவனாக செங்கோல் செலுத்துவான். ராமன் காலகெடு முடிந்து காட்டிலிருந்து திரும்பி வரும் காலத்தில் தைரியம் மிகுந்த உன்னுடைய பிள்ளை தனக்கு ஆதரவாளர்களை ஏராளமாக பெற்று நல்மனம் கொண்ட நண்பர்களோடு நாட்டில் ஆழமாக கால் பதித்து விடுவான். உனக்கு சரியான சந்தர்ப்பம் வந்துவிட்டது என்றே நினைக்கிறேன். மன தடுமாற்றத்தை உதறி தள்ளிவிட்டு அரசனை வரங்களால் கட்டுப்படுத்தி ராம பட்டாபிஷேகத்திற்காக வந்துள்ள பண்டங்களை திருப்பி அனுப்பிவிடு. தீமையை நல்லது போல எடுத்துக்காட்டிய மந்தரையின் சொற்களை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொண்ட கைகேயி மனம் கழித்து மந்தரையிடம் சொன்னாள். சீரிய சிந்தனைகளை கொண்ட கைகேயி கூனியினுடைய சொற்களை கேட்டதும் தவறான வழியை பின்பற்ற நிச்சயம் செய்து விவரம் புரியாத சிறுமியைப் போல மிகவும் வியப்படைந்தாள். கூனியே, நன்மை தரும் ஆலோசனைகளை வழங்குபவர்களுள் நீ தலையாயவள் என்பதை நான் இதுவரை அறியாமல் போய்விட்டேனே. உலகிலுள்ள கூனிகளில் ஒரு தீர்மான முடிவு எடுப்பதில் நீயே முதலிடம் வகிக்கிறாய். நீதான் எனக்கு நன்மை செய்வதில் எப்போதும் கண்ணும் கருத்துமாக இருக்கிறாய். கூனியே, நீ மட்டும் வராதிருந்தால் அரசரின் உள்ளத்திலிருந்த சதித்திட்டத்தை நான் அறிந்திருக்கவே மாட்டேன். தீய நிலைப்பாடு உடைய திருந்த மனம் கொண்ட கொடுமை இழைக்கின்ற கூனிகள் இருக்கிறார்கள். ஆனால் நீ அப்படி இல்லை. காற்றின் வேகத்தினால் தலை தாழ்ந்த தாமரை போல் இருக்கிறாய். மந்தரையே, கண்ணுக்கினியவளே, உனது மார்போ தோள் வரையிலும் நிமிர்ந்து அழகாக இருக்கிறது. கீழே அழகிய தொப்புளையுடைய வயிறு வெட்கம் கொண்டது போல உள்ளடங்கி இருக்கிறது. உன் முதுகுப்புறத்தின் கீழ்ப்பகுதி அகன்று கனத்து பரிபூர்ணமாக இருக்கிறது. கொங்கைகள் அழகாக பொருத்துள்ளன. குற்றங்குறைகளற்ற முழுநிலவைப் போல உன் திருமுகம் அழகாக விளங்குகிறது. மந்தரையே, உன் இடுப்பு அரைஞான் ஒட்டியாணத்தால் மாசு மறுவற்றதாக பிரகாசிக்கிறது. உன் தொடைகள் இரண்டும் மிகவும் இசைவாக அமைந்துள்ளன. கால்கள் இரண்டும் நீண்டிருக்கின்றன. நீண்ட தொடைகளுடன் கூடிய நீ பட்டுச்சேலை அணிந்து கொண்டு எனக்கு முன்னே நீ செல்வதை காணும்போது ஒரு ராஜ ஹம்சம் போல் பொலிகிறாய். அசுரர் தலைவனான சம்பரனிடத்தில் எவ்வளவு ஆயிரக்கணக்கான மாயாஜாலங்கள் இருந்தனவோ அவையெல்லாம் ஏன் அவற்றுக்கும் மேல் பல ஆயிரக்கணக்கான மாயைகள் உன்னிடம் இருக்கின்றன. உத்தமமான ஆலோசனைகள், நாட்டு நிர்வாக முறை, மாயை ஆகிய எல்லாம் உன்னிடம் சேர்ந்திருப்பதால் தான் உன்னுடைய கூன் நீண்டு அகன்று ரதத்தின் முன்பாகம் போல விசாலமாக காணப்படுகிறது. கூனி, பரதனுக்கு முடிசூட்டப்பட்டு ராமன் காட்டிற்கு போனவுடன் உன் கூனுக்கு பொன்னாலான மாலையை சூட்டுகிறேன். என் எண்ணம் கைகூடியதும் நம்பிக்கையடைந்து உயர்ந்த ரக நல்ல நிறமுள்ள நன்றாக அரைக்கப்பட்ட சந்தனத்தை உன் கூன் பகுதியில் பூசுகிறேன். உன் நெற்றியில் அழகான பொன்மயமான திலகம் வைப்பேன். அழகான ஆபரணங்கள் செய்து கொடுப்பேன். சந்திரனை போட்டிக்கு அழைக்கின்ற ஒப்பில்லாத அழகு படைத்த முகத்தோடும் விலை மதிக்க முடியாத ஆடைகளை அணிந்து கொண்டும் ஒரு தேவதை போல இருமாப்புடன் நடைபயிலப் போகிறாய். எதிரிகளின் கூட்டத்தை, சக்களத்தியின் பரிவார பெண்களை மனம் வெதும்பச் செய்து ஒரு சிறப்பான நிலையை அடையப் போகிறாய். நீ எப்படி எனக்கு பரத பாத சேவை செய்கிறாயோ அப்படியே பற்பல அணிகலன்கள் அணிந்த அநேக கூனிகள் உனக்கும் பணிவிடை செய்வார்கள். இவ்வாறெல்லாம் புகழ்ந்து பேசப்பட்ட அவள் யாக குண்டத்தில் கொழுந்து விட்டு எரியும் அக்னியைப் போல் ஜொலித்துக் கொண்டு சுத்தமான படுக்கையில் படுத்திருந்த கைகேயியை பார்த்து இவ்வாறு கூறினாள். மங்களமானவளே, வெள்ளம் குறைந்து ஆறு வற்றி போன பின் அணை போடுவதால் பயன் ஏதுமில்லை. எழுந்திராய் பெண்ணே, நல்ல காரியத்தை செய். மன்னருக்கு உன் மனக்கஷ்டத்தை கண்ணார காணச் செய். நெடுந்தடங்கண்ணாலும் தன்னுடைய சிறப்புமிக்க உயர்நிலையால் மதங்கொண்டு செருக்கடைந்திருந்தவளுமான அவள் இவ்வாறு ஊக்கப்படுத்தப்பட்டதும் மந்திரையுடன் கோபகிரகம் சென்று அநேக நூறாயிரம் மதிப்புடைய முத்து மாலையையும் உயர்ந்த மங்களமான அணிகலன்களையும் கழற்றி எறிந்துவிட்டு தங்க பதுமை போன்ற அந்த உத்தம பெண்மணி கூனியின் சொல்லுக்கு வசப்பட்டு அவ்விடத்தில் வெறும் தரையில் படுத்து மந்திரையிடம் இவ்வாறு சொன்னாள். பொன்னாலும் பொருளாலும் ரத்னங்களாலும் உணவுகளாலும் எனக்கு எவ்வித பிரயோஜனமும் இல்லை. ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடத்தப்பட்டால் அதுவே என் வாழ்வுக்கு முடிவு கட்டிவிடும். ராமன் காட்டிற்கு போனால் பரதன் பட்டத்தை அடைவான். கூனியே, இங்கே நான் செத்துப்போகும் நிலையில் இருப்பதாக மன்னருக்கு தகவல் கொடு. பின்னர் உலகாளும் மன்னருடைய பட்டத்தரசியை பார்த்து பரதனின் தாயாருக்கு அனுகூலம் போன்ற ராமனுக்கு கேடு விளைவிக்கின்ற மிக கொடுமையான வார்த்தைகளை கூனி கூறினாள். ராகவன் இந்த ராஜ்யத்தை அடைந்து விட்டானே ஆனால் நீயும் உன் பிள்ளையும் நிச்சயமாக கதியற்று போவீர்கள். என் அழகு கண்மணியே, உன்னுடைய மகன் பரதன் முடிசூட்டப்பட்டு விட்டதாக என்ன செய்ய வேண்டுமோ அதனை உடனே செய்யத் தொடங்கு. கூனியினுடைய வார்த்தைகள் என்ற அம்புகளால் திரும்ப திரும்ப துளைத்தளிக்கப்பட்ட அரசி அவள் மதி நுட்பத்தால் மிகவும் வியப்படைந்து கோபம் தணியாதவளாய் நெஞ்சில் கையை வைத்து மீண்டும் மீண்டும் கூனியை போற்றி புகழ்ந்தாள். வெகு நாட்கள் தங்குவதற்காக ராமன் காட்டிற்கு போனால்தான் பரதன் சகல ஐஸ்வர்யங்களும் கைகூடியவனாக ஆவான். இல்லையென்றால் கூனியே, நான் இப்போதே யமலோகம் போய்விடுவேன் என்பதை நீ தெரிவிப்பாய். படுக்கைகள், மாலைகள், நறுமண பூச்சுக்கள், கண்ணுக்கு மை, பானம், போஜனம் ஆகிய எதனையும் நான் ஏற்க மாட்டேன். ராமன் இப்போது காட்டிற்கு போகாவிட்டால் இனி இவ்வுலகில் வாழ்வதையும் விரும்ப மாட்டேன். இப்படியான கொடூர வார்த்தைகளை கூறிவிட்டு பேரழகியான அவள் நகைகள் அனைத்தையும் கழற்றி போட்டுவிட்டு விரிப்பு எதுவும் இல்லாத வெறுந்தரையில் தேவலோகத்திலிருந்து கீழே விழுந்துவிட்ட கின்னர மங்கை போல படுத்து கிடந்தாள். தாங்க முடியாத கோபம் என்ற பேரிருளால் சூழப்பட்ட முகமுடையவளாய், உத்தமமான மாலைகளையும் ஆபரணங்களையும் நீக்கியவளாய், சக்கரவர்த்தியின் பத்தினியான அவள் எதிலும் பற்று கொள்ளாமல் நட்சத்திரங்களின் ஒளி இழந்து இருளால் சூழப்பட்ட வானம் போல காணப்பட்டாள். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 9வது சர்க்கம் முற்றிற்று.